வணக்கம். கடந்த ஒரு சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்த்தாலும் ஊடையில் வந்துட்டு அகோரியுடைய பேட்டி அகோரியுடைய பேட்டின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு பையன் பேட்டி கொடுக்குற வீடியோஸே வந்துக்கிட்டே இருந்தது. யார் அந்த பையன், சின்ன பையன் மாதிரி இருக்கான், அகோரியா, இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளும் அந்த பேட்டிகள் ஒன்று ரெண்டு பார்க்க ஆரம்பித்தோம். அப்புறம் தான் தெரியுது பையன் ஏ இவனா அவன் இன்ஸ்டாகிராம்லலாம் இந்த பறையடித்து ஆடிட்டு கிடப்பானே. முன்னாடி பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைஞர், நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய பையன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் வந்து அகோரி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து நிறைய பிரபலமான யூடியூப் சேனல்கள் எல்லாம் பேட்டி கொடுக்குறான். பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காமெடிக்கு பஞ்சம் இருக்காது, அந்த மாதிரி தான் அப்படியே சொல்கிறான், என்னத்தையும் அடித்து விடுறான். அப்படியே காசிக்கு போனானா, பாம்பே போனானா, அங்கே ஒருத்தர் போகிற போக்கில் வண்டியில் இருந்துக்கிட்டு நீ காசிக்கு போ அப்படின்னாராம். உடனே காசிக்கு போனானா, அங்கே போயிட்டு அப்படியே அகோரியாக மாறி இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டானா. காசிக்கு போயிட்டு வந்தால் அகோரி ஆயிட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. முதல்ல அந்த அகோரிகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு நம்ம போயிட்டு அதை பார்த்தாலே நமக்கெல்லாம் அகோரி ஆகணும்னு ஆசைப்படுறவனுக்கு கூட வெறுத்து போகும். அந்த அளவுக்கு அவர்களுடைய தோற்றம் உருவ ரீதியாகவும் சரி, அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடுன்னு அதை பார்த்தே நம்ம ஆட்கள் பாதி பேர் பயந்து வந்துடும். பய ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே நான் காசியில் இருந்தேன், அதை தின்னேன் இதை தின்னேன்லாம் அடித்து விடுதான். தின்னானா இல்லையா அது அவனுக்கு தான் தெரியும்னு வைங்களேன். ஆனால் இப்போ வந்துட்டு அப்படியாக்கு இப்படியாக்குன்னு சொல்லி பேசிட்டு கிடக்கான். ஏன் அவன் என்னவும் பண்ணிட்டு போகிறான், நீ எதுக்கு அவனை பற்றி பேசுகிறேன்னு ஒரு சிலர் நினைக்கலாம். அவன் என்னவும் பண்ணிட்டு போகிறான், அது நமக்கு தேவையில்லையா. சாமியை பற்றி சாமி எனக்கு இப்படி காட்சி கொடுத்தது அப்படி காட்சி கொடுத்ததுன்னு சொல்லி தெய்வங்களை குறைச்சி சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துல பேச வேண்டியிருக்கு. அதுக்காகத்தான் இந்த வீடியோவை. என்னெல்லாம் பேசுகிறாங்க, யாரை பார்த்தாலும் அவங்களுடைய மண்டையை தான் முதல்ல பார்ப்பானாம். ஏன்னா மண்டையில் வந்து எழுத்து எழுதியிருக்குமா. நம்மளுடைய இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் பிறக்கும் போதே அவருடைய இறப்பு வரைக்குமான அத்தனை நிகழ்வுகளையும் எழுதப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது உண்மைதான். அது வந்து தெய்வங்களுக்கு தான் தெரியும். இவன் வந்து நான் யாரை பார்த்தாலும் முதல்ல இவருடைய ஆயுஷ் என்னங்கிறது தான் நான் கணிப்பனாக்கும். நான் அவர் இறந்து போனார், அவரை நான் இந்த மாதிரி இறந்துருவாருன்னு நான் முன்னாடியே கணிச்சேன், இவர் இறந்து போனார் அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் பேரை வேற சொல்றான். நீ என்ன சொல்கிற, அதுக்கு நம்ம உயிரோடு இருக்கிற ஒருத்தர் பேரை சொல்லுப்பான்னு சொல்லி கோர்த்து விட முடியாதுன்னு வைங்களேன். கேள்வி கேட்கக்கூடிய ஆங்கர்ஸாவது நல்ல தரமான கேள்விகளை கேட்பாங்கன்னு பார்த்தா மொக்கச்சாமி மாதிரி கேள்வி கேட்காங்க. என்ன சொல்லுங்க, லைவாக ஏதாவது பண்ணி காட்ட முடியுமா அப்படின்னா அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறான். இல்லை இல்லை அப்படி எடுத்த உடனேலாம் அப்போ அது இதுன்னு செஞ்சிட முடியாது, அதுக்கு நீங்கள் உத்தரவாதம் தருவீங்களா அப்படி இப்படின்னு மலுப்பெல்லாம் பேசுதான். பையன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு அருமையான நாட்டுப்புற கலைஞர், பல விருதுகளை வாங்கியிருக்கிறான். டிக்டாக்கு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்னு சொல்லி பய ஃபேமஸான ஆள் தான். அவனுக்கு என்ன வாழ்க்கையில் விரக்தி, என்ன ஏமாற்றம், அவன் வீடியோலேயே சொல்லுதான், நான் அஞ்சு பைக் வச்சுருந்தேன், ஏழு பைக் வச்சுருந்தேன், கார் வச்சுருந்தேன், பங்களா வச்சுருந்தேன், நிறைய பணம் வச்சுருந்தேன், எல்லாம் ஏமாற்றிட்டாங்க வச்சுட்டாங்க, அப்படி போச்சு இப்படி போச்சு, நான் ஒன்றும் இல்லாமல் நின்னேன் அப்படி இப்படிங்க. பையன் வந்து மனதளவில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கான். அந்த பாதிப்பின் வெளிப்பாடு ரொம்ப மனமுடைந்து இருந்த தருணத்தில் யாரோ எதோ அறிவுரை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கேன். அவன் கொடுத்தவன் நல்ல மாதிரி நீ சாமியை கும்பிடு, சாமியை நம்பி பிடி, வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வருவான்னு கொடுத்து இருந்தான்னா நல்ல மாதிரி வந்திருப்பான். அவன் என்ன ஆக்கத்தில் அறிவுரை கொடுத்தான்னு தெரியல. நல்லா ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் இருந்த பையன் இன்னைக்கு எவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி அங்கே ஓடி கிடக்கிற மாலைகளெல்லாம் எடுத்து கழுத்தில் போட்டுக்கிறான். கிடைக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுருவான் போல். கேட்டால் இது அந்த மண்டை ஓட்டு மாலை, இந்த மண்டை ஓட்டு மாலைன்னு சொல்லி கலர் கலராக டிசைன் டிசைனாக மாலை போட்டு வச்சுருக்கான். கையில் கொஞ்சம் இரும்பு வளையல் அது இதுன்னு போட்டிருக்கான். உடம்பு பூரா விபூதியை பூசிக்கிட்டோம், இடுப்பில் ஒரு துணியை மட்டும் கட்டிக்கிட்டோம், கழுத்து நிறைய டிசைன் டிசைனாக மாலை போட்டுக்கிட்டோம்னா அகோரி ஆயிட முடியாது. அகோரிகள் அப்படின்னாலே அதற்கு ஒரு முறைகள் உண்டு அப்படிம்பாங்க. நமக்கு அகோரிகளை பற்றிலாம் ரொம்ப தெரியாது. இருந்தாலும் வடக்கு நம்மளும் கொஞ்சம் வேலை பார்த்துருக்குறோம். பாம்பே, இந்த அவுரங்காபாத்து, அகமதாபாத்துன்னு இந்த ஏரியாவிலலாம் கொஞ்சம் வேலை பார்த்ததுனால வடநாட்டுக்காரன பழக்கங்கள் உண்டுங்கிறதுனால அவனெல்லாம் சொல்லுவான், அது அகோரிகள் அவங்க கதையே வேறப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தெரியும். சும்மா ஒரு வருஷம் காசிக்கு போயிட்டு வந்தோம் அந்த அகோரிகளோடு இருந்துட்டோம் அப்படின்னாலுமே நம்ம வந்து அகோரி அப்படின்லாம் கிடையாது. அகோரி அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு படிப்புகள் இருக்கும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அகோரி ஆகுறதுக்கு அது ஒரு தனி படிப்பே இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அகோரி ஆகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வருஷ கணக்கில் அங்கேயே இருக்கணும். காசியில் அங்கே ஒரு அகோரியை குருவாக ஏற்றுக்கொண்டு அவங்க கூடவே இருந்து அந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் படிக்கணும். அதுக்கு ஒரு பன்னெண்டு வருஷங்கிட்ட ஆகும்பாங்க. அதே போல் அகோரிகள்னால் குளிக்க மாட்டான் வைக்க மாட்டான் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. நீளமான சடமுடி மாதிரி முடியை தொங்க போட்டிருப்பாங்கம்பாங்க. பையன் ஒன்றரை வருஷத்தில் எப்படி தான் அவ்வளோ பெரிய சடையை உண்டாக்குனான்னு தெரியல. எடுத்தையும் பசையை கிசையை போட்டு நல்லா ஒட்டி விறகி வச்சுருக்கானா என்னன்னு தெரியல. அதெல்லாம் ஆங்கர் வந்து துருவி துருவி கேள்வி கேட்கணும். ஆங்கர் வந்துட்டு மேலோட்டமாக, அது வந்து அண்ணாமலை சொன்னது தான் ஞாபகம் வருது, மேலோட்டமாக கேள்வி கேட்காங்க. ஆக பய வந்து முழுக்க முழுக்க ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கான். இந்த நாட்டுப்புற கலையால் நம்ம வளர முடியலேங்கிற ஒரு மன உளைச்சலா அல்லது ஏதோ ஒரு வகையில் பையன் வந்து ரொம்பவே மன உளைச்சலுக்குள்ளாகி ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக சாமியாடுனா உயர் ஜாதி தான் சாமியாடணுங்கிற ஒரு மைண்டு செட்டை எவனும் பூத்திட்டானா என்னன்னு தெரில. பையன் வந்து நான் சாமி ஆடினாலும் என்னை வந்து ஏற்றுக்க மாட்டேங்காங்க, ஓய் நீ எந்த ஜாதிலாம் உனக்கு எப்படி சாமி வருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, நான் அதான் அகோரி ஆகிட்டேன்னு சொல்லி அதுக்கு ஒரு புது விளக்கம் கொடுக்குறான். அதே போல் எனக்கு பணமே தேவையில்லை, பணம் தான் முக்கியம் அப்படின்னா நான் வந்து அகோரி ஆகிருக்கவே மாட்டேன், எனக்கு இன்ஸ்டாகிராமில் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, யூடியூப்பில் இவ்வளோ பேர் இருக்காங்க, நான் யூடியூப்பில் வருமானம் வர்ற மாதிரி பண்ணனால எனக்கு வந்து பல லட்சங்கள் வரும், நான் அதெல்லாம் தேவையில்லைன்னு விட்டுட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு பிட்டை போடு தான். நான் வந்து மும்பையில் ஒருத்தங்களை எம்எல்ஏ ஆக்கி விட்டுருக்கேன், ஒருத்தங்களை எம்பி ஆக்கி விட்டுருக்கிறேன். நான் வந்து ஒரு பூஜை பண்ணி நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த தொகுதியில் இந்த ஆள் தான் ஜெயிக்கணும்னு நினச்சி கட்டம் கட்டிட்டேன்னா அந்த கட்டம் பிரகாரம் அவர் தான் ஜெயிப்பாருன்னு ஒரு பிட்டை போடு தான். அதாவது இந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் பய வாக்கு சொல்ல மாட்டாராம், நல்வாக்கு சொல்லி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்களெல்லாம் முன்னேற்ற மாட்டாராம், பதினோரு ரூபா நூறுரூவான்னு இந்த மாதிரி சில்லறை காணிக்கைகள்லாம் வாங்க மாட்டாராம். பெருசாக பல்காக அந்த வடிவேல் காமெடி தான் ஞாபகம் வருது. அந்த மாதிரி பல்கான பெரிய பெரிய எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி வெயிட் பார்ட்டிகளுக்கு தான் பையன் வந்து பூஜை பண்ணுவாப்பிள்ளையாம், அவங்கக்கிட்ட தான் காசு வாங்குற மாதிரிலாம் சொல்லுதான். ஆக மொத்தத்தில் கடுமையான மன உளைச்சலில் இருந்த பையன் நம்ம வந்து ஒரு டான்ஸராக நம்மளால் சாதிக்க முடியல, நம்மளை எவனும் திரும்பி பார்க்க மாட்டேங்கான், நம்ம சாமியார்னு வச்சோன்னாலும் நம்மளை ஒருத்தனும் மதிக்கவும் மாட்டான், ஏன் நீ எப்படிடா சாமி ஆடுறான்னு சொல்லி நம்மளை கேட்பான், நான் அகோரின்னு சொல்லிடுவோம், நான் மந்திரம் படிச்சிருக்கேன்னு சொல்லிடுவோம், எனக்கு உன்னைய அப்படியே நீ இருக்கிற இடத்துல உன்னைய நான் வந்து உன்னைய உடைக்கிருவேன் முடைக்கிருவேன்னு பயத்தை காட்டி ஆட்களை நம்மளை திரும்பி பார்க்க வைக்கும்னு சொல்லி புதுசாக களத்துக்கு வந்திருக்கிறான். இந்த பய இதெல்லாம் விட்டுட்டு நல்ல ஒரு மருத்துவரை அணுகி கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க இல்லையா, மன ரீதியாக கொஞ்சம் அந்த கவுன்சிலிங்லாம் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொன்னால் தெளிவடையலாம். இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னான்னா அவனுடைய நோக்கம் நிச்சயம் நிறைவேற போகிறதில்ல. நீ என்னமும் பண்ணிட்டு போ, நான் அகோரி கிகோரி முட்டையை உருட்டிடுவேன், நீ என்னமும் உருட்டு, சாமி எனக்கு கா அதுவும் குறிப்பாக காளி அம்மன்னு சொல்லி இந்த தெய்வங்கள் எனக்கு அப்படி காட்சி தந்தது இப்படி காட்சி தந்ததுன்னு சொல்லி தெய்வங்களை குறைச்சி பேசாத, அது எனக்கு பிடிக்கல. மற்றபடி நீ என்னமும் செஞ்சுட்டு போ, நீ துணி போடு துணி போடாமல உடம்பு பூரா என்னத்தையும் பூசிக்கிட்டு போ, அது உன் தனிப்பட்ட விருப்பம். நீ தெய்வங்களை குறிப்பாக காளியை வந்து தவறுதலாக பேசாத. காளியை அவன் அவன் கடுமையாக விரதம் இருந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கான், அவனே என்ன எனக்கு இன்னும் காட்சி தரலையேனே எப்படிண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம என் நம்பி பிடியப்பா காட்சி தருவா, நிச்சயம் காட்சி தருவா. ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு காட்சி கொடுத்தவள் உண்மையான பக்தியோடு வழிபடக்கூடிய எவருக்கும் நிச்சயம் காட்சி தருவாப்பா, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு காட்சி கொடுத்துருக்கிறா நமக்கு தரமாட்டாளா அப்படின்னு சொல்லி அவருக்கு காட்சி கொடுத்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் ஞாபகப்படுத்தி நம்ம அப்படி தான் ஒவ்வொருத்தருக்கும் தொடர்ந்து நம்பி கும்பிடுங்கப்பான்னு சொல்லி பக்தியோட கும்பிட தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இவன் என்னன்னா நான் மந்திரம் பண்ணேன் அப்படி பண்ணேன் காளி எனக்கு இந்த ரூபத்தில் காட்சி தந்தான்னு சொல்லினா வெளுத்து விடுவான். அம்மா நீ அப்படி தேவையில்லாமல் சாமியை பற்றி பேசாத. உனக்கு நீ மந்திரங்கள் உச்சரித்து ஏதாவது ஏதோ அரைகுறையாக செஞ்சதுனால காளி காட்சி தந்திருக்கலாம், ஆனால் எனக்கு காளி இப்படி தான் காட்சி தந்தான்னு சொல்லி தேவையில்லாமல் காளியை பற்றி பேசாத. மற்றபடி நீ என்ன பண்ணிட்டு போ.
மற்றபடி நம்மளும் இந்த வீடியோ மூலமாக நமக்கு வாழ்க்கையில் ஒரு விரக்தி அடைஞ்சிட்டோம், நம்ம ஒரு என்ன என்ன தொழில்னாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, எதுவோ அல்லது ஏதோ ஒரு இழப்பு, என்ன ஒரு துக்கமாக இருந்தாலும் சரி, ஏமாற்றமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி, பிரச்சனைன்னொடனே சாமியை கும்பிட்டு என்னத்தை கண்டோம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வரப்படாது. பிர துன்பம் அப்படின்னதும் சாமியை கைவிட கும்பிட்டேன், சாமி என்னை கைவிட்டுட்டு அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் வேண்டாம். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் தெய்வங்களை நம்பிக்கையோடு கும்பிடுங்க. தெய்வத்துடைய அருளின்றி ஒன்றும் இல்லைங்கிற அந்த ஒரு எண்ணம் எப்போவுமே இருக்கட்டும், நல்லதே நடக்கும். மந்திரங்கள் தந்திரங்கள்லாம் ஏதோ சின்ன சின்ன வேலைகள் செய்கிறதுக்கு தான் உதவுமே தவிர உண்மையான பக்தி அப்படிங்கிறது நேரடியாக இறைவனை சென்றடையலாம். உண்மையான பக்தி இருக்கும் பட்சத்தில் அந்த இறைவன் நம்மை நமக்குள்ளே வந்து இறைவன், அதாவது மந்திர தந்திரங்களின் மூலமாக இது அதை செய்யலாம் வைக்கலாம்பாங்க. உண்மையான பக்தி இருந்ததுன்னா அந்த தெய்வமே நம்மளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும், நம்ம கூட இருக்கும்பாங்க. அதனால் தெய்வங்கள் நம்ம கூட இருப்பதற்கு பக்தியே சிறந்த வழி. பக்தியோடு இருங்க. இந்த மந்திரம் தந்திரம் தாந்திரிகம் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிறத சொல்லிக்கிடுறேன். இந்த பையன் வந்து இந்த வீடியோ பார்த்தான் வச்சான் அப்படின்னா நல்ல ஒரு மனநல மருத்துவரை பாருப்பா, ஒரு ஆறு மாதம் கவுன்சிலிங் எடுத்துக்க, உன்னுடைய இந்த நிலையெல்லாம் மாறும். அதுக்கப்புறம் நீ காளியை வந்து நல்லா கையெடுத்து கும்பிட்டு வழிபடு, அம்பாளை வழிபடு, நல்ல புத்தி தருவாங்க, வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு நீ வருவ. அதை விட்டுட்டு நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் அது உன்னுடைய விருப்பம். வாழ்க்கையில் நீ எதற்காக இப்படி வந்தேன்னு தெரியல. உனக்கு ஒரு மூணு பிள்ளைகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன், ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு பையன் பிறந்திருக்கான்னு சொல்லி. குடும்பத்தை பாரு, குடும்பத்தோட சந்தோஷமாக இரு, தெய்வங்களை நல்லா கும்பிடு, தெய்வங்கள் துணை இருக்கும், வாழ்க்கையில் முன்னுக்கு வருவேன். இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னா உன்னுடைய விருப்பம். மற்றபடி சரி இந்த பய காளியை பற்றி இப்படி பேசிவிட்டானே, கண்டிப்பாக இதற்கு ஒரு எதிர் வீடியோ போடணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ. வேறு என்ன சொல்கிறது, மந்திரம் தந்திரம் இதெல்லாம் விட்டுருங்க. எப்போவுமே உண்மையான பக்தியோடு இருங்க. அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்கும், நம்மளை தேடி இருக்கும், நம்ம கூடவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.